மிஸ்டர் சூர்யா, இலவச சட்ட மையங்கிற பேர்ல நீங்க தீவிரவாதிகளை உருவாக்குறீங்கன்னு உங்க மேல குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? சொல்லுங்க மிஸ்டர் சூர்யா.
ஜட்ஜு கேட்கிறார்ல, சொல்லுங்க சூர்யா.
சொல்லுங்க சூர்யா.
இந்த கோர்ட்ல நீங்க கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியானதா?
ஆமா, இந்த கோர்ட்ல நான் கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியானது.
நான் குற்றவாளின்னு இந்த கோர்ட்ல தீர்ப்பளிக்கப்பட்டதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல நான் அப்பீல் பண்ணா எனக்கு விடுதலை கிடைக்குமா?
அப்கோர்ஸ், நீங்க விடுதலையாக வாய்ப்பு இருக்கு.
இந்த கோர்ட்ல குற்றவாளின்னு தீர்ப்பளிக்கப்பட்டவன் மேல் கோர்ட்ல விடுதலையாக வாய்ப்பு இருக்குன்னா இந்த கோர்ட் எதுக்கு, நீங்க எதுக்கு, நான் எதுக்கு, இந்த வக்கீலுங்க எதுக்கு? வழக்கு ஒண்ணு, தீர்ப்பு ரெண்டா? அப்படி ரெண்டு தீர்ப்பு வருதுன்னா சட்டத்திலயும் நீதித்துறையிலயும் ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். ஹை கோர்ட் சென்னையில, சுப்ரீம் கோர்ட் டெல்லியில. பணம் இருக்கிறவன் எங்க வேணாலும் போய் வாதாடி ஜெயிக்க முடியும். ஏழைங்களால முடியுமா your honour? ஒரு கேஸ ஒரு கோர்ட்ல ஒரு முறைக்கு நூறு முறை வேணாலும் விசாரிங்க, ஆனா தீர்ப்பு ஒன்னா தான் இருக்கணும். குற்றங்கள் திருத்தப்படணுமே தவிர தீர்ப்புகள் திருத்தப்படக்கூடாது your honour.
Super தலைவா.
ஆர்டர்.
என் மேல குற்றம் சாட்டி இப்ப இந்த கூண்டு நிறுத்திருக்கீங்க. நான் செஞ்ச குற்றம் என்ன தெரியுமா சார்? ஒரு நிமிஷம். பலவந்தமா ஒரு பொண்ணை கெடுத்தா அதுக்கு என்ன செக்ஷன் சார்? அண்ணா நீங்க சொல்லுங்க.
ஐபிசி முன்னூத்தி எழுபத்தி ஆறு.
சார், கலப்பட தடுப்பு சட்டம் செக்ஷன் என்ன, வருஷம் என்னன்னு சொல்ல முடியுமா சார்? சார் உங்களை தான்.
செக்ஷன் டுவெல்.
தப்பு சார். செக்ஷன் பதினாறு, வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு.
இதுதான் சார் நான் பண்ண தப்பு. புத்தகத்தில் இருந்த சட்டத்தை பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இலவசமா சட்ட மையத்தை ஏற்படுத்தினேன். Your honour, மக்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் கோர்ட்டும் போலீஸும் இருக்கு. ஆனா அதை மதிக்க வேண்டிய மக்களே அந்த படிவாசல மிதிக்க பயப்படுறாங்க. ஏன்? எதனால இந்த பயம்? போலீஸ்னா போய் கேஸ் போடுவான், கோர்ட்னா வாய்தா போட்டுருவான். ஜட்ஜு வரலையா வாய்தா, வக்கீல் வரலையா வாய்தா, கட்சிக்காரன் வரலையா வாய்தா, சாட்சிக்காரன் வரலையா வாய்தா. இப்படி வாய்தா வாய்தான் மூணு மாசத்துல முடிய வேண்டிய கேஸ் முப்பது வருஷம் ஆகுது. ஜட்ஜுக்கு சம்பளம், வக்கீலுக்கு ஃபீஸ், வழக்கு போட்டவனுக்கு
வாய்தா.
இப்படி வாய்தாலே வாழ்க்கை முடிஞ்சு போனவங்க நிறைய பேர் your honour. நம் இந்திய திருநாட்டின் சிவில் வழக்கில் வாதியும் இறந்து விடுவான், பிரதிவாதியும் இறந்து விடுவான், வாய்தா மட்டும் அடுத்த மாதம். இது நான் சொல்லல, பாதிக்கப்பட்ட ஒருத்தர் எழுதின கவிதை. உண்மையிலே இதுதான் இன்னைக்கு நிலைமை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீதிபதிகள் பற்றாக்குறை. பதிமூணு லட்சம் பேருக்கு பத்து நீதிபதிகள் இருக்கிறனால தான் சுப்ரீம் கோர்ட்ல மூணு லட்சம் வழக்கு, மற்ற கோர்ட்ல முப்பது லட்சம் வழக்கு நிலுவையில் இருக்கு. இந்திய ஜனத்தொகையை விட வழக்கு தொகை அதிகமா இருக்கு. இந்த நிலைமை மாறணும். நீதிபதிகளும் நீதிமன்றங்களும் அதிகமாக்கப்படணும். ஒரு சாதாரண குடிமகன் போய் சொன்னா அதை குற்றம்ன்றோம். ஆனா அதுவே ஒரு வக்கீல் போய் சொன்னா புத்திசாலித்தனம்ன்றோம். வேடிக்கையா இல்ல? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த காந்தி ஒரு வக்கீல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்படுத்தின அம்பேத்கர் ஒரு வக்கீல், இந்தியாவோட முதல் பிரதமர் நேரு ஒரு வக்கீல். அவங்களால இந்த தொழிலுக்கு பெருமை ஏற்பட்டுச்சு. ஆனா இப்போ இந்த நாட்டில் இருக்கிற வக்கீலுங்க யாராவது அந்த மாதிரி இருக்காங்களா? இல்ல சார். தோ அந்த லாயர் பால் கலப்படம் பண்ண கேஸ்ல அஞ்சு லட்ச ரூபாய் பணத்துக்காக தப்பு பண்ணவனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த கலப்பட பால் போடுற குடிச்சிட்டு எத்தனை பச்சை குழந்தைங்க பரிதாபமா செத்து போயிருக்காங்க தெரியுமா சார்? இது மட்டும் இல்ல, இன்னும் எத்தனையோ வக்கீலுங்க தன் கட்சிக்காரன் குற்றவாளின்னு தெரிஞ்சும் பணத்துக்காக அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்குறாங்க. பணம் தான் பெருசா கொள்ளையடிக்கலாமே, கடத்தல் பண்ணலாமே, ஏன் பிராத்தல் கூட பண்ணலாமே. இந்த புனிதமான தொழிலை ஏன் இப்படி கேவலப்படுத்தணும்? கோர்ட்டுகள் கோவிலாக மதிக்கப்படணும், ஜட்ஜுகளும் வக்கீல்களும் கடவுளாக நினைக்கப்படணும். Your honour. ஒரு எல்கேஜியில் கொண்டு போய் ஒரு குழந்தைய சேர்க்க போனா கூட அப்பா என்ன படிச்சிருக்காங்க, அம்மா என்ன படிச்சிருக்காங்கன்னு கேட்கறாங்க. ஆனா அஞ்சு வருஷம் நாட்டு ஆள வர ஒரு எம்எல்ஏ என்ன படிச்சிருக்காருன்னு யாராவது கேட்கறாங்களா? இல்ல சட்டம் தான் கேக்குதா? இந்த நூறு கோடி மக்கள் எத்தனை பேருக்கு கன்சியூமர் கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கிறதா தெரியும்? சட்டங்களே தெரியாத கிராமங்கள் தான் எத்தனை? மக்களுக்கு அவங்களோட உரிமைகளை சொல்ற சட்டங்கள் புரியல. அன்றாட தேவைக்காக மக்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர மாதிரி உரிமைகளுக்காக நீதிமன்றங்கள் தேடி வர காலம் வரணும் your honour. இந்த ஐம்பத்தஞ்சு ஆண்டுகால சுதந்திர ஆட்சியில நடந்த தப்புகள் எல்லாத்துக்கும் காரணம் அடிப்படை சட்ட அறிவு இல்லாததான். சட்டம் தெரியாதனால அவன் அவன் தப்பு பண்றான். தப்பு கலவரமாகுது, கலவரம் வன்முறையாகுது, வன்முறை தீவிரவாதமா மாறுது. இன்னைக்கு தீவிரவாதம் இந்த நாட்டை துண்டாடிக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த நிலைமை? இனி இனி பள்ளிக்கூடங்களை அசோகர் மரங்களை நட்டாரு, குளங்களை வெட்டினாருன்றலாம் தேவையில்லை. பானிபட்டு போறோம், சிலுவை போறோம் தேவையில்லை. தேவையானதெல்லாம் இபிகோ செவன்டி ஃபைவ் என்ன, சிஆர்பிசி த்ரீ not seven என்ன, ஃபோர் டுவெண்ட்டி நைன் தெரியணும். பள்ளிக்கூடங்கள் அடிப்படை சட்டம் கட்டாய கல்வி ஆகணும். நாட்டுல எல்லாரும் செக்ஸ் கல்விக்கு குரல் கொடுக்கறத விட்டுட்டு சட்ட கல்விக்கு குரல் கொடுக்கணும். ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும். இலவச சட்ட மையத்துல நான் தீவிரவாதிகளை உருவாக்குறதா என் மேல வழக்கு போட்டிருக்காங்க. சட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சட்டம் தெரியாத கோடிக்கணக்கான மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த அந்த ஜி கே மேல நான் கேஸை போட்டு அவனை நடுத்தருவுக்கு கொண்டு வந்தேன்ற ஒரே காரணத்துக்காக நான் அழிக்கணும் திட்டம் போட்டு போலீஸ் துணையோட இப்படி ஒரு பொய் கேஸை என் மேல செட்டப் பண்ணிருக்காங்க. தீவிரவாதிகளும் போலீஸும் சொன்ன சாட்சியை வச்சு நான் நிரபராதிங்கிற உண்மை உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். இல்ல நான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துனது ஒரு கிரிமினல் குற்றம்னா எனக்கு தண்டனை கொடுங்க.
நான் ஊதுன அணையிற தீக்குச்சி இல்லை, சூரியன். I will fight for justice and I will die for justice. அதுக்காக தான் என் அத்தானை இழந்தேன், என் அக்காவை இழந்தேன். ஆனால் எதை இழந்தாலும் மக்களோட உரிமைகளை மட்டும் இழக்க விட மாட்டேன். அதுக்காக என்னையும் இழக்க தயாரா இருக்கேன். கடவுள் மனுஷனுக்கு ஆறறிவு படைச்சது மனித உணர்வுகளை நேசிக்கத்தான். ஒருத்தனோட அறியாமைய இன்னொருத்தன் பயன்படுத்திக்கிறதுக்காக இல்லை.
இந்த வழக்கில் முக்கிய சாட்சிகளாக கருதப்பட்ட தீவிரவாதிகளும் காவல்துறையினரும் அப்ரூவராக மாறி தங்கள் குற்றங்களை ஒப்புக்கொண்டதால் வழக்கறிஞர் திரு சூர்யாவை இந்த கோர்ட் நிரபராதி என்று கூறி விடுவிக்கிறது. மேலும் திரு சூர்யா மீது பொய் வழக்கு போட்டு இந்த கோர்ட்டையும் இந்திய உரிமையியல் சட்டத்தையும் திரு சூர்யாவையும் அவமானப்படுத்திய தொழிலதிபர் ஜி கேயையும் அவருக்கு உடந்தையாக இருந்த போலீஸ் கமிஷனர் முத்துவேலையும் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்து ஆஜர்படுத்துமாறு இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
என்ன உங்களுக்கு சமாச்சாரம் தெரியுமோ?
என்ன?
ஒரு வருஷமா பென்ஷன் வரலன்னு சொல்லிட்டு இருந்தேளே.
ஆமா,
மத்திய அரசு நிர்வாக தீர்ப்பாயத்துல பத்தொன்பதாவது செக்ஷன் படி கேஸ் போட்டேன்னா உங்களுக்கு பென்ஷன் உடனே கிடைச்சிருமா?
உனக்கு எப்படிமா தெரியும்?
சூர்யா கொடுத்த சட்ட புத்தகத்துல எல்லாம் விவரமா போட்டிருக்கு.
சின்ன வயசா இருந்தாலும் பெரிய விஷயம் பண்ணிருக்கான்.
நிறுத்துறா ஏய் நிறுத்துன்னு சொல்றேன்ல, நிறுத்துற.
நிறுத்துறேன் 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 சார். அட
இறங்குடா கீழே. உன் மேல வந்திருக்க தெரியுமா? ஆ, பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? என்னடா பிலிம் காட்டுறியா?
தப்பு தான் சார். மூணு கிலோமீட்டர் சுத்தி வர கஷ்டமா இருக்குன்னு ஒன்னே இல்லை, நான் வந்து தப்பு தான். அதுக்கு மோட்டார் வாகன சட்டம் செக்ஷன் ஒன் செவன்டி செவன் படி என் மேல கேஸ் போட்டுக்கோ. நூத்தி ஐம்பது ரூபா ஃபைனு. அதை நான் கோர்ட்ல போய் கட்டிக்கிறேன்.
மோட்டாருங்கிறான், சட்டங்கிறான்.
ஆனா டியூட்டி டைம்ல ஷூ போடணும், நீ செருப்பு போட்டுருக்க, அது சட்டப்படி தப்பு. தலையில தொப்பி போட்டிருக்கணும், இல்ல அது சட்டப்படி தப்பு. இடுப்புல போட்டிருக்க பெல்ட்ல அசோக சின்னம் தலை மாத்தி இருக்கு, அது சட்டப்படி பெரிய தப்பு. அதுக்கு மேல வயிறு பெருத்து தொப்பை போட்டிருக்க, இது போலீஸ் ஆர்டர் ப்ரொசீஜர் படி தப்போ தப்பு. இதுக்கு உன் நியமன அதிகாரி நினைச்சா சார்ஜ் இஷ்யூ பண்ணி பிளாக் மார்க் போட்டு உன்னோட ப்ரொமோஷனா கட் பண்ணலாம். அப்புறம் இப்படி ஓரம் கட்டி லஞ்சம் கேட்கிற பாரு, அது லஞ்ச ஒழிப்பு சட்டம் nineteen eighty eight under section four one A படி பெரிய தப்பு. இதுக்கு ஆறு மாசத்துல இருந்து ஆறு வருஷத்துக்கு உன்னை சஸ்பெண்டே பண்ணலாம். என்ன பாக்குற? சூர்யா எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காரு. எங்களை பாதுகாக்க வேண்டியதுதான் உன் டியூட்டி. அதை விட்டுட்டு இப்படி ஓரம் கட்டி வசூல் பண்றதுக்கு இல்ல.
தலைவா ஒண்ணு வேணாம், ஆளை விடு, நீ போ.
இந்த கதையே வேணாம். சார்ஜ் ஷீட் போடு, ஃபைனை நான் கட்டுறேன். உனக்கு சார்ஜ் மெமோ ஸ்டேஷன்ல இருந்து வரும். வரட்டா?
நீ கேட்ட இடம் வந்துச்சு, இறங்கு.
பணம் எவ்வளவு போச்சு?
நூத்தி ஐம்பது ரூபா கொடு.
என்னங்க குண்டக மண்டக கேக்குறீங்க? இந்த கோடம்பாக்கத்துல இருந்து பனங்கல் பாக்க வர்றதுக்கு நூத்தம்பது ரூபாய்ங்களா?
ஆமா.
சரி, உன்ற பேர் என்ன?
என்ன பேரெல்லாம் கேக்குறா? எது கேக்குற? தலைவா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் செக்ஷன் பன்னெண்டு படி அதிக வாடகை கேட்ட தப்பு தான் தலைவா. வரேன் தலைவா.
இரு இரு, இந்த ஒன்றரை காசை வாங்கிட்டு போ.
வேணாம் தலைவா.
சும்மா வாங்கிட்டு போப்பா.
Thank you தலைவா. ஏடா கூடமா மாற்றத்துக்குன்னா நல்ல வேலைக்கு தப்பிச்சோம்.
சூர்யா சரியான போர்டு தான் போட்டிருக்கிறாரு.
ஏன்பா ஒரு லிட்டருக்கு ஒன்பது பாயிண்ட் தான் போட்டிருக்க?
அதுவா, அரேபியால எண்ணெய் கடலாம் வத்தி போச்சான், அவ்வளவுதான் போட முடியும். பேசாம நீ வண்டி நவுத்திட்டு போ.
அப்படியா?
அம்மா தாயே, பங்க மூட வச்சிடாதம்மா, கரெக்டா போட்டுறேன்.
சூர்யா மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா நீங்களா திருந்தவே மாட்டீங்கடா.
பஜ்ஜி இருக்கா?
பின்ன பால்கோவாவா?
இல்லைங்கண்ணா, சூடா இருக்கான்னு கேட்டோம்.
கடாயில கையை விட்டு பாருவே, சூடா இருக்கா?
சரி.
டேய் டேய் எட்டி பார்க்காதடா, பஜ்ஜிக்காக வெட்டின வாழைக்காய் வெளியே கிடக்குன்னு தூக்கி உள்ள போட்ட போறாங்க. பஜ்ஜி எடுத்துக்கிட்டுமா?
எடுத்துக்கப்பா, இதுக்கெல்லாம் ஆள் வச்சு எடுத்து கொடுப்பாங்க.
என்ன ரொம்ப மரியாதையா பேசுறாரு?
பசிக்கு பஜ்ஜி வாங்கி திங்கிறோம், இதுல என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? இந்தா.
என்னடா ஒரே எண்ணெயா இருக்கு?
எடுறா அந்த பேப்பர்.
ஐயா, பேப்பரை கேட்காதீங்கய்யா, பிராத கொடுத்துறாதீங்கய்யா. கடல்னு காலியா போச்சுன்னு கொஞ்சம் குருடாயில் கலந்தது என்னமோ உண்மைதான். கொஞ்சம் பொறுத்தீங்கன்னா சுத்தமான எண்ணெயில சூப்பரா போட்டு கொடுத்துருங்க ஐயா. தயவு செய்து பேப்பரை மட்டும் கேட்காதீங்க ஐயா.
என்னடா ஒரு மேட்டரை கேட்டா ஒன்பது மேட்டர் அவுத்து விடுறான்.
ஆடா பாவி, நான் கேட்ட பேப்பரே வேற, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டியடா. தமிழ்நாட்டுல பஜ்ஜி சாப்பிடுறதுக்குன்னு சில சம்பிரதாயம் இருக்குடா. மூணு நாளைக்கு முன்னாடி உள்ள தினத்தந்தியோ தினகரன்லயோ கொஞ்சத்தை கிழிச்சு அதுக்கு நடுவுல பஜ்ஜியை வச்சு ஒரே அமுக்க அமுக்கி எண்ணெயை ஃபில்டர் பண்ணி கொலஸ்ட்ரால்லாம் எடுத்துட்டு சாப்பிடுற சம்பிரதாயம்டா எங்க சம்பிரதாயம்.
அத கேவலமா பேசுறான்பா இவன்.
ஆனா சூர்யா, வெறும் ஒயிட் பேப்பரை வச்சுக்கிட்டு ஊரையே வெள்ளையாக்கிட்டியடா, நீ சூப்பர்ரா.